ஒரு தடவை ஒரு ஊக்கு ஊக்கு குத்திட்டு வந்து ஒரு தடவை ஒரு தடவை ஜிப்ப மட்டும் போட்டு விட்டு வந்தறாத யாஸ்லியனா அப்படி தான் சாணி தள்ளிரு உனக்கு பரவாலம்மா ஏய் அறிவு இருக்க உனக்கு ஏன் உனக்கு அறிவு இருக்கா இல்ல உனக்கு அறிவு இருக்கானே அத தான திங்கிர என்னவா எதை இந்துட்டு போறியா வேற என்னது நல்ல சாப்பாடு சாம்பார் சாப்பாடு போட்டா சுட சுட போட்டா சுட சுட நல்லா சாப்பாடு அவசரத்துக்கு எப்படி இத தின்ன மாதிரி தின்னி இல்ல எதை தின்ன மாதிரி நல்ல சாப்பாடு சாப்பிட்டியான்னு நீ ஆமா அப்ப ஆன்மகன் தானே ஆமா ஒரு பொம்பளைய பாக்க வரும்போது ஃபேன் செட்ட போட்டுட்டு அத டீசன்ட் வரதுக்கு தீபாவளி தயா சரி புது டிரஸ்லாம் போட்டுப் பீல

ஆமா கட் பண்ணிட்டு சொல்லிட்டு அதை கட் பண்ணி ஐயோ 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 கொஞ்சம் ஐயோ ஐயோ ஐயோ

சானா சபையில இங்க இருந்து நான் வந்திருக்கிறேன் சூனா சானா என்ன அர்த்தம் ஏ ஊரு பக்கம் சுகாமட்டி ஐயே ஐயே எதை பேசுறாரு எய்து பேசுறியே நீ எதை பேசுறனால எய்து பேசுறியே என்னமா இந்த மாதிரி பேசுற ஆம்பளை கண்டால என் குடும்பத்துல சேக்கவே மாட்டேன் இந்த மாதிரி எய்து பேசுற பொம்பளை கண்டாலே என் குடும்பத்துக்கு ஆகாது யாரு எர்ரா

எத்தனாவது புருஷன்மா அவரு லைசென்ஸை ஓட்ட தர்றேன் அப்போ அது ஓட்டிக்க அப்ப இது நாள் வரைக்கும் நீ ஓட்டவே இல்லையா ராமராஜன் மாமனார் ஆமா நீ என்னமா ஒன்றாத இடத்துல அந்த வண்டியை ஓட்டி பெட்ரோல் போட்டு மருமையான இந்த மாதிரி மருமையான குடும்பத்தை வச்சால் குடும்பம் புங்கு புங்குன்னு புழந்துருக்கு இப்பத்தேன்னு சார்ஜ் ஓடுற வண்டி வந்துருச்சு பேச பேச மாமனார் வாயை புழாந்துக்கிட்டு உட்காந்துருக்கேன் கேளுபையா என்னன்னு அவர் கேட்கலான்னு நினைக்கிறாரு கேட்க முடியல வருகை அன்பு தம்பி திண்டுக்கலை சேர்ந்த அவர்களுக்கு கடலையை சேர்ந்த கிராமத்தார் பொன்னாடை போட்டி மகிழ்வார் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டியே கிராம பொதுமக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம்

எப்படி மாமா ஜோடி ஒரு காலை விட்டுட்டேன் சித்த வந்துட்டியா ஒரு காலை விட்டுட்டேன் ஒரு ஃபேண்டே போட மாட்டியா உன் தலையில தே ட்ரவுசர் ஓட முடியுமா என்ன ஒன்றது ட்ரவுசர் ஓடாதே அவசரத்துக்கு அவுட் ஓலாம்ல பாருங்க பாப்பா ஃபேண்ட் ஓட்டா எப்போ வந்துருது செய்ங்க எங்க இந்த இடத்துல ஆடுனா பாடுனா பாடுவே அப்படியே கர்மம்டா ஏண்டா வயிறு பூரா முடிய வச்சிட்டு கிடக்குற நான் அக்கவுண்ட்ல அப்படி இருக்குனே எங்க தானாலே அப்படீங்கனால ஆட்டப்பட வந்த அம்மா ஆட்டத்தை காட்டு அம்மா வந்த அம்மா முத சாமியை கும்பிட்டு இது பண்ணணும் என்ன எக்சசைஸ் உன் சாமி பேர் என்ன என் சாமி பூத்தாண்டி என்னண்டி பூச்சாண்டி மேம்பூ என் சாமி வந்து பொந்து கருப்பாரு அப்படியா உன் பொந்து கருப்பு மொட்டைய அடிப்பாங்களாம் அடிப்பாங்க வந்து அடிச்சு விடுறியா சந்தனமூசா வெட்டி வந்த அம்மா வந்து அம்மா

அடி போட்டு காரி வல்ல கொண்ட காரி வளப்பு வந்தவன என்ன ஆடிட்டு இருக்க வளப்பு வல்லதா நேத்து வந்த புள்ளைட்ட இப்படி ஆட சொன்னேன் அந்த புள்ள கைய நீட்டி இப்படி ஆடுது அதுக்கு சரியா வர மாட்டேங்குது எல்லாரும் ஆடற மாதிரி நம்ம ஆட முடியுமா நம்ம ஆடி பாப்போம் நம்ம செயலுக்கு தனியா ஆடு ஆடி வட்டா போட்டு காரி வாள ஊ கொண்டா அடி வட்டா போட்டு காரி வாள கொண்டா

हा छा गान

ராவா உட்காந்து விடிய விடிய குடிச்சவனும் குறிப்பிட்டதா சர்தர இருக்கா சுமாரா படி கொஞ்சம் சோடா செவனப்பு ஊத்தி குடி காப்பிக்கு தேவை சுகரு சைட் அடிக்க தேவை பிகரியா பார்ப்பதுக்கு தேவை கண் லவ் பண்ண தேவை பெண் சுண்டி விட்டா எத்தனையோ வரும் என்ன வரும் சொரினாயா இல்லனே வேறுவ தண்ணி இவ போனா போயிட்டு போறாயா வேணுமா தலை தங்கச்சின் மாமியா வீட்டுல போய் முறையா பொண்ணு கேட்போம் அள்ளி எல்லி கொடுத்தா இந்த நிலைமை நமக்கு தேவையா போயிட்டு அப்படிங்கறனால பாடல் நமது மண்ணை விட்டு மறந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறவாத எத்தனையோ ஏழை எளிய சொத்துக்கெல்லாம் அவரது சொந்த சொத்துக்கெல்லாம் எழுதி வச்சுட்டு இந்திய நாட்டுக்காக விடுதலைக்காக போராடியவர் நமது ஐயா தேவரையா முத்துராம்தியா இயர்வையா அவருடைய புகழை பாடிவிட்டு எங்கும் புகழ் தூவங்க எங்கும் நானும் நான் தூவங்க சுந்தரியே தேவரையாவே புகழை பாட வந்தோமே தேவரையாவே புகழை பாட வந்தோமே